வணக்கம் மக்களே. தினமும் 5 ஊற வைத்த பாதாமை நீங்கள் சாப்பிட்றதுனால கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்னு தான் பார்க்க போகிறோம். ஒன்றும் இல்லைங்க, ஒரு நாளைக்கு 5 போதும். நீங்கள் அதுக்கு மிச்சமாக எடுத்துக்கணும் ஆசைப்பட்டால் ஒரு 9 கூட எடுத்துக்கோங்க. பாதாம் சாப்பிட்றதுனால அவ்வளோ நன்மைகள் கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல்கள், ஆரோக்கியமான விஷயங்களை தொடர்ந்து கேட்கலாம், பார்க்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம் மக்களே. நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு நாம் எதிர்பாராத நன்மைகளை தரக்கூடியது இந்த பாதாம். இந்த பாதாம் பருப்பை நீங்கள் அப்படியே சாப்பிட்டாலும் அதை ஊற வைத்து சாப்பிட்டாலும் நீங்கள் வந்து பாதாம் பருப்பை வந்து ஊற வைத்து சாப்பிட்டாதான் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து பாதாமில் பல வகையான நன்மைகள் இருக்குது. உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை உள்ள அனைத்து வகையான பிரச்சனைகளுக்கும் இது வந்து சிறந்த தீர்வை தருது. தினமும் 5 பாதாம் பருப்புகளை சாப்பிட்றதுனால கொலஸ்ட்ரால் பிரச்சனை முதல் வயது முதிர்வு வரை எல்லா விதமான நோய்களுக்கும் சிறந்த மருந்தாக வந்து பார்த்திங்கன்னா பாதாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து 30 கிராம் பாதாமில் தோராயமாக இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் என்னென்னா, கலோரிகள் வந்து 163 கிராம், நார் சத்து 3.5 கிராம், புரதம் 6 கிராம், கார்ப்ஸ் வந்து 2.5 கிராம், கொழுப்பு வந்து பார்த்திங்கன்னா 14 கிராம். அது மட்டும் கிடையாது, நமக்கு வந்து வைட்டமின் இ வந்து 32% வந்து பரிந்துரைக்கப்பட்ட அளவு நாம் தினம்தோறும் நம்மளுடைய உடலுக்கு தேவையான அளவு கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ரத்தம் சோகை வந்து இருக்கக்கூடிய ஒருவர் வந்து உடல இரத்த ஓட்டம் வந்து சீரான முறையில் இருக்க வேண்டும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. ஸோ அதற்கு வந்து பாதாம் ரொம்பவே பயன்படுதுங்க. நமது உடலை வெளிப்புற சூழலிலிருந்து காக்கக்கூடிய கவசமாக மேல்புற தோல் வந்து செயலாற்றுது. பாதாம் பருப்புகளில் தோலுக்கு நெகிழ்வு தன்மை, புத்துணர்வு பெற செய்யும் ரசாயனங்களை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் கிடையாது, பாதாம் பருப்பில் அதிக அளவு புரதம் மற்றும் வைட்டமின் சத்து நிறைஞ்சிருக்கு. இதை அதிக அளவு உண்பவர்களுக்கு உடலில் இருக்கக்கூடிய எலும்புகள், நரம்புகள், தசைகள் வலு பெற்று ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும், உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து கொழுப்பு நிறைந்த உணவுகளை அதிகம் உண்பவர்களுக்கு இதயம் சம்பந்தமான நோய்கள் வந்து அதிகம் ஏற்படுது. பாதாம் பருப்புகள் உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய கெட்ட கொழுப்பு சத்துகள் இல்லை அப்படின்னா நிறையவே வந்து நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மலச்சிக்கல், யாருக்கெல்லாம் மலச்சிக்கல் பிரச்சனை இருக்குது? உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய உணவுகளும் நார் சத்து குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளும் அதிகமாக உண்பதனால மலச்சிக்கல் போன்றவை ஏற்படுது. குறிப்பாக பானிபூரி, மசாலா உணவுகள் உடலுக்கு மோசமானவை. பாதாம் பருப்புகள் வந்து பார்த்திங்கன்னா உணவை செரிக்கக்கூடிய வேதிப்பொருட்கள் அதிகமாக இருக்குது. அவற்றை அதிகம் உண்பவர்களுக்கு குடல் சார்ந்த அத்தனை குறைபாடு கண்டிப்பாக நீங்கிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மக்களே, பாதாம் ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து அதை தண்ணீரில் ஊற வச்சோ பாலில் ஊற வச்சோ தினம்தோறும் வந்து ஒரு 5 அப்படின்ற ஒரு அளவு எடுத்துகிட்டு வரலாம். உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா நீங்கள் வந்து 7, 8 கூட எடுத்துக்கோங்க, தவறில்லை.
ஸோ இது போன்ற தகவல்கள், ஆரோக்கியமான விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும், கேட்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல்கள், ஆரோக்கியமான விஷயங்களை தொடர்ந்து கேட்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம் மக்களே. நன்றி, வணக்கம்.